பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கு இறை வார்த்தை தீர்மானங்கிற தலைப்பில் தியானித்து வருகிறோம். இன்றைய தீர்மானத்தை ஆவியானவர் எங்களுக்கு அதை காத்துக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்தை கை கொள்ளுவேன், வேதத்தை மறவேன், வீண் சிந்தனையில் வெறுப்பேன் என்றெல்லாம் ஒவ்வொரு நாளும் 3 தீர்மானங்களை கடந்து வந்துட்டோம். இன்றைக்கு 4வது, பொல்லாப்பை விட்டு விலகுவேன். பொல்லாப்பு செய்கிறதை விட்டு எது நல்லது எது கெட்டதுன்னு முத தெரிஞ்சுக்கணும்னு. முத 119ஆம் சங்கீதம் 101,
உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு
உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் ஆண்டவருடைய வசனத்தை காத்து நடக்கணும்னா சகல பொல்லாத வழிகளையும் விலக்கிடணும் நம்மளை விட்டு.
சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விலக்குகிறேன்.
ஒரு நல்லது செய்யணும்னா கெட்டதை நம்மளை விட்டு எது நல்லதுன்னு தெரிஞ்சுக்கணும். முத சிலர் வாழ்க்கையில் எது நல்லது கெட்டதுன்னே தெரியல, எல்லாம் ஒன்று போலயே பார்க்குறாங்க. இப்படி பேசுனா நல்லதுன்னு தெரியல சிலருக்கு, எப்படி பேசணுன்னு தெரியல, இப்படி பேசுறது நல்லதா கெட்டதான்னு கூட தெரியல. நம்ம பேசுறது நல்லா தான் பேசுகிறாமான்னு கூட தெரியாமல் மக்கள் பேசி கொண்டு தான் இருக்கிறாங்க. சிலரோட வாழ்க்கையில் எல்லாம் அவச்சொல்லாக பேசுவாங்க, அவசகுணமாக பேசுவாங்க, அவிசுவாசமாக பேசுவாங்க, தோல்வியான வார்த்தையை பேசுவாங்க. இதுதான் மக்களுடைய வாழ்க்கையில். நம்ம பேசுகிற வார்த்தையை பிறருக்கு பக்தி விருத்தி ஏதுவாக இருக்கணும். அப்போ நம்ம வாழ்க்கையில் நல்ல மனுஷன் நல்ல இருதயத்தை நல்லவைகள் எடுத்து காண்பிப்பான். பொல்லாத மனுஷனும் தன் பொல்லாத இருதயத்திலிருந்து பொல்லாதவைகள் எடுத்து காண்பிப்பான் இருக்கு. இப்போ நல்ல இருதயம் பொல்லாத இருதயம் இருக்குல்ல. இப்போ சங்கீதம் 1:1 சொல்லுகிறார், 3 காரியம்: நடவாத, நிற்காத, உட்காராதங்கிறார். 3 காரியம் இருக்குது. எதில் நடக்கக்கூடாது அப்படின்னா துன்மார்க்க ஆலோசனையில் நடக்காது. தேவனுக்கு எதிர்மறையாக இருக்கிற துன்மார்க்கன், தெய்வ பயமற்றவன், இவங்களாம் துன்மார்க்கன், தேவனுக்கு பகைஞர்கள், இவங்களாம் துன்மார்க்கமாக ஜீவிக்கிறவர்கள், நெறி தவறினவர்கள், குறி தவறினவர்கள், இவங்களெல்லாம் துன்மார்க்கர். உண்மையை விட்டு விலகினவர்கள், உத்தமத்தை விட்டு விலகினவர்கள், இவரெல்லாம் டோட்டலா எல்லாமே எதிர்மறையாக செயல்பட்டு வாழ்கிறவர்கள்.
அங்கே அந்த ஆலோசனையில் நடக்கக்கூடாது. அடுத்து பாவிகளின் வழியில், பாவம் செஞ்சாதான் பாவம் கிடையாது. நன்மை என்று அறிந்திருந்து செய்யாதிருந்தாலே அது பாவம் தான். அடுத்து பரியாசக்காரன், தேவனை பரியாசம் பண்ணுறது, பரீட்சை பார்க்கறது, தேவனோட மகத்துவங்களை தூசிக்கிறது. இப்படி நடந்துமா, இப்படி நடக்குமா அப்படி சொல்லி அப்படி பரியாசம் பண்ணுறவங்க இடத்துல தேவனை விசுவாசியாதவங்க, நம்பாதவங்க, இப்படி நடந்தால் நாங்கள் நம்புவோம். நீ நம்புறதுக்காக ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்யணும் அவசியமே இல்லை. நம்பாதவனுக்கு எதுக்கு அவர் செய்யணும்? விசுவாசியாதவன் எப்படி நன்மையை பெற முடியும்? தேவ பிள்ளை இது கேட்குற செய்தியை கேட்குற இந்த வேலையில் மகாத்மா காந்தி எப்பொழுதுமே தனக்கு முன்னாடி 3 பொம்மையை வச்சுக்கிட்டு வரான். ஒரு பொம்மை 2 கண்ணை மூடி, தன் கையால் மூடி, தீயனவதை பார்க்காதே. அடுத்து ஒரு பொம்மை 2 கைகளும் கொண்டு காதை பொத்தி தீயனவற்றை கேட்காத. அடுத்து தன்னுடைய கையினால் வாயை பொத்திக்கிடுமா, தீயனவற்றை பேசாத. பொல்லாத வழிகளை விட்டு விலகி வேதத்தை காத்து நடக்கணும் அப்படின்னா 3 இருக்கப்படாத வாழ்க்கையில். தீயனவைகளை பார்க்கறதும், தீயவைகளை கேட்கறதும், தீயவைகளை பேசுகிறதும் இருக்கக்கூடாது. இருந்துட்டாலே நீ வேதத்தை காத்து நடக்க முடியாது. இதை வைத்து காந்தி தான் அதை கற்றுக்கொண்டு பலருக்கு கற்றுக்கொள்ளும்படி மகாத்மா காந்தி தேசமெங்கு இந்த 3 பொம்மை உருவங்களை வைத்து பலருக்கு இந்த வேதத்தின் கற்பனைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார். நல்ல ஒரு தேவ மனுஷனாக ஜீவித்திருக்கிறார். இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் பொல்லாப்பை விட்டு விலகிறது புத்தி. யோபு 28:28 சொல்றார், தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை, நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். தீமை செய்யும் போது தீமை செய்கிறவங்க ஆண்டவரை கண்டதும் இல்லை, ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழவும் முடியல. தீமையை வெறுக்கிறது தான் கர்த்தருக்கு பயப்படுற பயம். இதெல்லாம் பொல்லாத வழிகளை விட்டு விலகி வேதத்தை காத்துக்கொள்ள உதவும். முத பொல்லாத வழிகளை விட்டு விலகுங்க. நல்ல வழி என்பதை கர்த்தருடைய வார்த்தை சொல்லித் தருது. அதை காத்து நடக்க முடியும்.
எண்ணெயும் தண்ணியும் ஒன்றா இருக்க முடியாது. தாமரை இலை தண்ணியில் கிடந்தாலும் அந்த இலையில தண்ணி ஒட்டாதியா. ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ விரும்புகிறவனுக்கு பாவம் அருகில் வர முடியாது. கிறிஸ்துவின் தெய்வீக வல்லமை அவனுக்குள்ளே இருக்குது. இந்த செய்தியின் மூலமாக, இன்றைக்கு எடுக்கிற தீர்மானத்தின் மூலமாக சகல பொய் வழிகளை வெறுத்து பொல்லாப்பை விட்டு விலகுங்க. யோசேப்பு சொன்னது போல இந்த பொல்லாப்புக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமான பாவம் செய்வது எப்படி? ஓடுறான். அவன் வேதத்தை காத்து நடத்ததுனால தான் அந்த பொல்லாத வழிகளை விட்டு விலகி ஓடுனான். அந்த பொல்லாத வழிகளை விட்டு விலகுனதுனால தான் அவன் ஆண்டோடைய வார்த்தையை காத்து அவன் பரிசுத்த ஜீவியத்தை காத்து கொள்ள முடிஞ்சது. இந்த செய்தியின் மூலமாக நீங்கள் இந்த பொல்லாப்பை விட்டு விலகணும்னா வசனத்தை காத்து அது வேலியாக வச்சுக்கோங்க. பொல்லாப்பு வராது, தீமை வராது, துர்க்குணம் வராது. இந்த செய்தியின் மூலமாக நீ ஆண்டோடைய வார்த்தை காத்து நடப்பதற்கு இன்றைக்கே உங்கள் பொல்லாத வழிகள், பொய் வழியெல்லாம் விட்டுருங்க, விட்டு விலகுங்க. ரோட்டை நீங்கள் மேடு பள்ளங்கள் வரும்போது விலகி போகிறது போல, ஆபத்துக்கு விலகிறது போல தீமைக்கு விலகுங்க. விலகுங்க, அதை காத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். காத்துக்கொள்ளுங்க. உபதேசத்தை, சத்தியத்தை காத்துக்கொள்ளுங்க. எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக உயர்த்தப்படுங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க. நல்கொல திராட்சை செடியை போல, நல்ல கனிதரும் மரத்தை போல பலருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல பிதாவே, இந்த செய்தியின் மூலமாய் என் தேவனாய் கர்த்தாவே, சகல பொல்லாத வழிகளை விட்டு விலகி உடைய வசனத்தை காத்து கொள்ள, அதன்படி ஜீவிக்க உதவி செய்யுங்கப்பா. பொல்லாப்பை விட்டு விலக உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.